மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKIN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சுகந்தினி சிவகுமார். முதலில் இலங்கை செய்திகள்.
பாராளுமன்ற குழு தலைவர் பதவியில் இருந்து சிவஞானம் ஸ்ரீதரன் எம்பி நீக்கப்பட்டதாக தகவல்.
பாராளுமன்ற குழு தலைவர் பதவியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நீக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் நாடாளுமன்ற குழு பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசியல் அமைப்பு சபையிலிருந்து விலக மறுத்த ஸ்ரீதரனின் முடிவை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ராணுவ அதிகாரி ஒருவருக்கு உயரிய பதவியை வழங்க சிவஞானம் ஸ்ரீதரன் ஆதரவளித்து வாக்களித்த நிலையிலேயே அவர் இவ்வாறு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஆறாம் தரத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட எந்த ஒரு பாடத் தொகுதிகளும் நீக்கப்படவில்லை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிவிப்பு.
புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் ஆறாம் தரத்திற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட எந்த ஒரு பாடத்தொகுதிகளும் நீக்கப்படவில்லை என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார எழுப்பிய கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் இது தொடர்பாக தெரிவித்தார். இந்த சீர்திருத்தங்களை அடுத்த ஆண்டிலிருந்து நடைமுறைப்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆறாம் தரத்தின் முதலாம் தவணைக்கான பாடத்தொகுதிகளே அச்சடிக்கப்பட்டுள்ளன. அவற்றுள் எதனையும் நாம் நிராகரிக்கவோ அல்லது நீக்கவோ இல்லை. ஆறாம் தரத்திற்கான திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டில் நடைமுறைப்படுத்த முன்மொழிந்துள்ளோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் அதனை நடைமுறைப்படுத்தும் போது அவற்றை பயன்படுத்துவதற்கே நாம் திட்டமிட்டுள்ளோம். அதனை தற்போது நீக்கவோ அல்லது நஷ்டம் ஏற்படும் வகையிலான எந்த ஒரு தீர்மானத்தையோ நாம் எடுக்கவில்லை. ஆறாம் தரத்திற்கான பாடப்புத்தகங்களை நாம் ஏற்கனவே அச்சிட்டுள்ளோம். தற்போது களஞ்சிய சாலையில் உள்ளவற்றை விநியோகிக்க ஆரம்பித்துள்ளோம். பிப்ரவரி மாத நடுப்பகுதிக்குள் அனைத்து பாடப்புத்தகங்களையும் விநியோகிக்க தயாராக உள்ளோம். ஆசிரியர்கள் கற்பித்தல் பணிகளை ஆரம்பித்துள்ளனர். பழைய பாடத்திட்டம் நடைமுறையில் உள்ளதால் ஆசிரியர்களால் அவற்றை கற்பிக்க முடியும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
நான்கு மணி நேர விசாரணைக்கு பின்னர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறினார் நாமல் ராஜபக்ஷ மற்றும் ஷிரந்தி ராஜபக்ஷ.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்த நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச நான்கு மணி நேரத்திற்கும் மேலாக வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் அங்கிருந்து வெளியேறியுள்ளார். பாதாள உலக கும்பல் தலைவர் ஹெகல் பத்ர பத்மேயுடனான தொடர்புகள் குறித்து வாக்குமூலம் அளிக்க நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தார்.
முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு நாமல் ராஜபக்ச அழைக்கப்பட்டிருந்தார். எனினும் அந்த நேரத்தில் அவர் வெளிநாட்டில் இருந்ததால் பிறிதொரு திகதியை கோரியிருந்தார். இதன்படி இன்று அவர் திணைக்களத்தில் முன்னிலையாகியிருந்தார். இதற்கிடையில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவியும் நாமல் ராஜபக்சவின் தாயாருமான ஷிரந்தி ராஜபக்சவும் ஐந்து மணி நேர வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவிலிருந்து வெளியேறினார். சிறிலிய சவிய அறக்கட்டளையின் நிதி விவகாரங்களில் நடந்ததாக கூறப்படும் முறைகேடுகள் தொடர்பான விசாரணைகளுக்காக அவர் அழைக்கப்பட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இன்று ராஜபக்ச ஆதரவாளர்கள், சட்டத்தரணிகள் உள்ளிட்ட பெருமளவானவர்கள் விசாரணை பிரிவிற்கு முன்னால் ஒன்று திரண்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தினால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தினால் கொலை குற்றவாளி ஒருவருக்கு நேற்றைய தினம் மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட குரவில் கிராமத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற கொலையின் பிரதான சந்தேக நபருக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றம் மேற்படி தீர்ப்பளித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மாசி மாதம் பதினோராம் தேதியன்று புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில் பூப்புனித நீராட்டு விழா நிகழ்வில் கலந்து கொண்ட இருவருக்கிடையில் வாய் தர்க்கம் ஏற்பட்டுள்ளது. அதன்போது அதே இடத்தை சேர்ந்த அர்ச்சுனன் ரஜீபன் என்ற பத்தொன்பது வயதுடைய நபர் கத்தியால் வயிற்றில் குத்தப்பட்ட நிலையில் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைகளுக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்தார். இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்துடன் தொடர்புபட்ட சந்தேக நபரை கைது செய்து இரத்த மாதிரிகள், சான்று பொருட்கள் என்பவற்றையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியிருந்தனர். ஆரம்பத்தில் வவுனியா மேல் நீதிமன்றத்திலும் பின்னர் கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தில் வழக்கு நடவடிக்கைகள் நடைபெற்ற நிலையில் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டு அங்கு மேற்படி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது.
நாளை ஹட்டனில் மாபெரும் மக்கள் மாநாடு.
மலையக தமிழ் மக்களின் காணி, வீட்டுரிமை, முறையான மாத சம்பளம் மற்றும் குடியுரிமை உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை வென்றெடுப்பதை நோக்கமாக கொண்டு சம உரிமை இயக்கம் மற்றும் சமூக நீதிக்கான மலையக வெகுஜன அமைப்பு ஆகியன இணைந்து எதிர்வரும் புதன்கிழமை ஹட்டனில் மாபெரும் மக்கள் மாநாட்டை ஏற்பாடு செய்துள்ளன. மலையக தமிழ் மக்களே தளராது போராடுவோம் என்னும் கருப்பொருளின் கீழ் புதன்கிழமை காலை பத்து மணிக்கு ஹட்டன் கிருஷ்ணபவன் கலாச்சார மண்டபத்தில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர்களின் ஒருங்கிணைப்புடன் நடைபெறும் இம்மாநாட்டில் மலையக தமிழர் ஒரு தேசிய இனமாக அங்கீகரிக்கப்பட வேண்டியதன் அவசியம் குறித்து கொட்டகலை ஆசிரியர் கலாச்சார உப அதிபர் ஜே சத்குருநாதன் சிறப்புரையாற்றவுள்ளார். அத்துடன் பெருந்தோட்ட கம்பெனிகள் லாபம் மற்றும் தொழிலாளர் சுரண்டல் குறித்து பேராதனை பல்கலைக்கழக கலாநிதி கஸ்பர் ராஜபக்சவும் காணி உரிமை சார்ந்த சட்ட கோணங்கள் குறித்து சட்டத்தரணி விஜயகுமாரும் விசேட கருத்துரைகளை வழங்க உள்ளனர். இம்மாநாட்டின் முக்கிய நிகழ்வாக தோட்ட தொழிலாளர்கள் உள்ளிட்ட மலையக மக்களின் நீண்டகால கோரிக்கைகளை உள்ளடக்கிய மாநாட்டு பிரகடனம் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு மலையக மக்களின் உரிமைகளை வென்றெடுக்கும் ஆண்டாக மாற்றியமைக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் இந்த மக்கள் மாநாட்டிற்கு ஊடகங்களின் ஒத்துழைப்பையும் பொதுமக்களின் பங்களிப்பையும் ஏற்பாட்டாளர்கள் கோரியுள்ளனர்.
தற்போதைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பு அகற்றப்பட்டால் அக்கட்சி ஆயுதங்களை எடுக்கும், எச்சரிக்கும் அர்ச்சுனா எம்பி.
கடந்த அரசாங்கத்தை விட தற்போதைய அரசாங்கத்தில் ஊழல் தலைவிரித்தாடுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். வடக்கில் உள்ள தமிழ் மக்கள் இதனை தற்போது உணர்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு அளித்த செவ்வியிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் இரண்டாயிரத்து ஒன்பது வரை ஆட்சியில் இருக்க முடியாது கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கும் அவர், தற்போதைய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பு அகற்றப்பட்டால் அக்கட்சி ஆயுதங்களை எடுக்கும் என்று கூறுகின்றார். ஏதேனும் காரணத்தால் அதிகாரத்தை இழந்தால் அவர்கள் இனி ஒரு தேசிய மக்கள் சக்தியாக செயற்படாமல் ஆயுதங்களை எடுக்க வேண்டிய அபாயம் உள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அறிவிக்கப்பட்டபடி நிதி மோசடி மற்றும் ஊழல் விசாரணைகள் இதுவரை வெற்றி பெறவில்லை என்றும் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவார்கள் என்று நினைத்தோம். ஊழல் மோசடி தொடர்பில் அதிகளவான கோப்புகள் இருப்பதாக கூறினார்கள். அந்த கோப்புகள் இப்போது எங்கே? உகாண்டாவில் இருப்பதாக கூறப்படும் பணம் எங்கே? ஈஸ்டர் தாக்குதல்களுக்கு நீதி எங்கே? அர்ஜுன மகேந்திரன் நாட்டிற்கு அழைத்து வரப்பட மாட்டார்களா என்றும் கேள்வி எழுப்பினார். கடந்த அரசாங்கங்களை விட தற்போதைய அரசாங்கத்தில் ஊழல் அதிகமாக உள்ளது என்றும் அர்ச்சுனா ராமநாதன் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தையும் ஜனாதிபதியையும் ஆதரிக்க அவர் தன்னால் முடிந்தவரை முயற்சித்த போதிலும் அரசாங்கத்தின் நடவடிக்கைகள் காரணமாக வடக்கு மக்கள் இப்போது உண்மையை உணர்ந்து வருகின்றனர். தனக்கு தனிப்பட்ட அரசியல் நிகழ்ச்சி நிரல் இல்லை என்றும் தான் சொல்வது உண்மை என்றும் அர்ச்சுனா ராமநாதன் குறிப்பிட்டார். மேலும் இதுபோன்ற பொய்யான வாக்குறுதிகளை தொடர்ந்து அளித்தால் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தன்னுடன் எதிர்க்கட்சியின் முன்வரிசையில் அமர வேண்டி இருக்கும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKINN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKINN Holidays. Book your unforgettable adventure today with SATKINN Holidays.
பாஜக தேர்தல் சுற்றுலா பயண பொறுப்பாளர் பணியிலிருந்து அண்ணாமலை விலகுவதாக திடீர் அறிவித்தல்.
பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலை தமக்கு வழங்கப்பட்ட தேர்தல் பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். தமிழகத்தில் வரவிருக்கும் சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பாஜக சார்பில் பல்வேறு தேர்தல் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன் ஒரு பகுதியாக சிங்கநல்லூர், மதுரை தெற்கு உள்ளிட்ட ஆறு முக்கிய பகுதிகளுக்கு தேர்தல் பரப்புரை பொறுப்பாளராக அண்ணாமலை நியமிக்கப்பட்டிருந்தார். தேர்தல் களத்தில் தீவிரமாக செயற்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த பொறுப்புகளிலிருந்து விலகும் முடிவை அவர் எடுத்துள்ளார். தனது விலகல் குறித்து அண்ணாமலை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள காரணமாவது, எனது தந்தையின் உடல்நிலை தற்போது சீராக இல்லை, அவரை கவனித்துக் கொள்ள வேண்டிய சூழல் இருப்பதால் என்னால் நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே தேர்தல் பரப்புரை பொறுப்பாளர் பதவியிலிருந்து விலக தீர்மானித்துள்ளேன் என தெரிவித்துள்ளார். தேர்தல் நெருங்கும் வேளையில் பாஜகவின் முக்கிய முகமான அண்ணாமலையின் இந்த திடீர் விலகல் அக்கட்சியினரிடையே பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதே நேரத்தில் தமிழக தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட மாட்டார் என்று ஏற்கனவே ஒரு தகவல் வெளியானது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும்.
ஏஐ ஆலோசனையை நம்பியவர் ஆபத்தில்.
டெல்லியை சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான ஒருவருக்கு மருத்துவ பரிசோதனையில் எச் ஐ வி தொற்று இருப்பது உறுதி செய்யப்பட்டது. ஆனால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவதற்கு பதிலாக அவர் செயற்கை நுண்ணறிவு சாட்போட்டின் ஆலோசனையை நம்பி சிகிச்சை முறைகளை தேடியது பெரும் ஆபத்தாக மாறியது. ஏஐ வழங்கிய தகவலின் அடிப்படையில் அவர் எச் ஐ வி தடுப்பு மருந்துகளை எடுத்துக்கொள்ள தொடங்கினார். இந்த மருந்துகள் எச் ஐ வி தொற்று ஏற்படாமல் தடுக்கும் நோக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்படுபவை. ஏற்கனவே தொற்று ஏற்பட்டவர்களுக்கு இது சரியான சிகிச்சை அல்ல என்பதை கவனிக்காமல் அவர் தொடர்ந்து உட்கொண்டுள்ளார். முறையற்ற அளவில் இந்த மருந்துகளை பயன்படுத்தியதால் அரிய மற்றும் ஆபத்தான தோல் நோய் தாக்கியுள்ளது. இதனால் அவரது உடல்நிலை மோசமடைந்து தற்போது டெல்லி ராம் மனோகர் லோகியா மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மருத்துவர்கள் ஏஐ கருவிகள் பொதுவான தகவல்களை மட்டுமே வழங்க முடியும், மருத்துவ ஆலோசனை அல்லது சிகிச்சைக்காக செயற்கை நுண்ணறிவை நம்புவது உயிருக்கு ஆபத்தாக முடியும், உடனடியாக மருத்துவ நிபுணரை அணுகுவது அவசியம் என்று கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
சட்டவிரோத வழி புலம்பெயர்தல் பற்றி விளம்பரப்படுத்தும் சமூக ஊடக பயனாளர்களுக்கு எதிராக இன்று முதல் நடவடிக்கை. பிரித்தானிய அரசு அதிரடி.
இங்கிலாந்தில் சட்டவிரோத வழிகளில் புலம்பெயர்தல் பற்றி விளம்பரப்படுத்தும் சமூக ஊடக பயனர்களுக்கு எதிராக இன்று முதல் நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த பயனர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேசிய குற்றவியல் நிறுவனம் ஆன்லைன் தொடர்பு மையம் ஒடுக்குமுறையின் ஒரு பகுதியாக ஆயிரக்கணக்கான சமூக ஊடக கணக்குகளை ஆராயும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கிடையே பதிமூன்று நாட்களுக்கு பிறகு முதல் முறையாக ஆங்கில கால்வாயை கடந்து புலம்பெயர்ந்தோர் இன்று இங்கிலாந்திற்கு வருகை தந்துள்ளனர். கடந்த மாதம் ஆங்கில கால்வாயை கடந்த தொள்ளாயிரத்து முப்பத்து மூன்று புலம்பெயர்ந்தோர் வருகை தந்திருந்தனர். இது கடந்த ஐந்து ஆண்டு காலப்பகுதியில் வருகை தந்தவர்களை விட குறைந்த எண்ணிக்கையாகும். இந்த எண்ணிக்கை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பதிவு செய்யப்பட்ட ஆயிரத்து தொன்னூற்றி எட்டு வருகையுடன் ஒப்பிடும்போது பதினைந்து வீதம் குறைவு ஆகும். மேலும் ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் பதிவு செய்யப்பட்டதை விட முப்பது சதவீதம் குறைவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
முந்தைய அரசாங்கத்தின் தவறான பிரெக்சிட் ஒப்பந்தத்தை கடுமையாக விமர்சித்த ஸ்டாமர்.
முந்தைய அரசாங்கத்தின் தவறான பிரெக்சிட் ஒப்பந்தத்தை கடுமையாக விமர்சித்த ஸ்டாமர், உணவு மற்றும் விவசாயம் உட்பட புதிய ஏற்பாடுகளில் தொழிற்கட்சி அரசாங்கம் முன்னெடுத்துள்ள முயற்சிகளால் மக்களின் வாழ்க்கை செலவு குறையும் என தெரிவித்துள்ளார். பிரெக்சிட் தொடர்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். புதிய நடவடிக்கைகள் பல்பொருள் அங்காடிகளில் பொருட்களின் விலைகளை கணிசமாக குறைக்க உதவும் என நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இங்கிலாந்திற்கும் இடையிலான வரவிருக்கும் வர்த்தக பேச்சுவார்த்தைகளுடன் இணைந்து பாதுகாப்பு துறையில் ஐரோப்பாவுடன் நெருக்கமான ஒத்துழைப்புகளை மேம்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஐரோப்பிய ஒன்றிய இங்கிலாந்து கூட்டாண்மை கவுன்சிலின் கூட்டம் வரும் வாரம் இடம்பெற உள்ளதையும் ஸ்டாமர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்தின் புதிய நூற்றி முப்பது பவுண்ட்ஸ் பில்லியன் பாதுகாப்பு ஒப்பந்தம் தொடர்பில் ஸ்டாமரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பிற்பகுதியில் பிரிட்டனின் பங்கேற்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் முறிந்ததாகவும் நுழைவு விலை மிக அதிகமாக கருதப்பட்டதாகவும் கூறியுள்ளார். செலவை வலியுறுத்தியதற்கு பிரான்ஸ் பொறுப்பேற்றதாக கூறப்படுகிறது. இருப்பினும் பிரான்ஸ் அதிகாரிகள் இதனை மறுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்னும் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.